டெபாசிட் இழக்க வேண்டும் என்பதை சொல்லி மிக சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அன்பிற்கினிய சகோதரர் ரமேஷ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
நாளைக்கு ஆஞ்சநேயர் ஜெயந்தி. இன்றைக்கு நமது மாவட்ட தலைவர் ரமேஷ் அவர்கள் நமக்கு ஆஞ்சநேயரை பரிசாக அளித்திருக்கிறார்கள். இலங்கைக்கு சென்று சீதையை மீட்டு ராவணனை அழித்து ராமனுக்கு உதவியாக இருந்த ஆஞ்சநேயரை இன்னைக்கு வெற்றி மாலையாக சிலையாக இன்னைக்கு நமது ரமேஷ் தந்திருக்கிறார்கள். இனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக நாம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் இருநூத்தி நாலு தொகுதிகளுக்கு மேலாக நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. மீண்டும் அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம், தமிழகம் தலைநிமிர தமிழரின் எழுச்சி பயணத்தில் இன்றைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் அண்ணாமலையார் அருள் பாலிக்கின்ற இந்த ஊரில் நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், இணைக்கும் இந்த இடம், நினைத்தாலே முக்தி தரும் இந்த இடம், மகரிஷிகளும் யோகிகளும் வாழ்ந்த பூமி இந்த பூமி, சோழ மன்னர்கள் ஆண்ட பூமி இந்த பூமி, பாண்டிய மன்னர்கள் ஆண்ட பூமி இந்த பூமி, பல்லவ மன்னர்களும் விஜயநகர மன்னர்களும் சம்புராய மன்னர்களும் ஆளப்பட்ட பூமிதான் இந்த பூமி. முகலாய படையெடுப்பின் போது தன்னையே பலி கொடுத்த மூன்றாம் வீர வல்லாளன் ஆட்சி செய்த பூமியும் இந்த பூமி தான். இந்த பூமியில் தான் இன்றைக்கு அண்ணன் அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் குறிப்பிட்டதை போல அண்ணன் ராமச்சந்திரன் அவர்கள் குறிப்பிட்டு பேசியதை போல தீய சக்தியாக இன்றைக்கு ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சியின் அவல நிலைமையை திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெறுகின்ற ஓரிரு நிகழ்ச்சிகளை இந்த இடங்களிலும் இதே மாதிரிதான் கட்டின பாலங்கள்லாம் இடிந்து போயிருக்கு. அது மட்டுமல்ல, திருவண்ணாமலையை பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி முதலமைச்சர் அப்பொழுது எதிர்கட்சி தலைவர் ஆட்சி வருவதற்கு முன்னாடி அவர் என்ன சொன்னாங்கன்னா, எந்த குற்றங்கள் நடந்தாலும் அதை நாங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று சொன்னோம். அப்படி சொன்ன முதலமைச்சராக வந்த பிறகு ஆட்சியில் என்னன்னா எந்த பெண்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அறுபது சதவீதம் கூடியிருக்கிறது. இதில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் பதினைந்து சதவீதம் கூடியிருக்கிறது. போக்சோ குற்றங்கள் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் கூடியிருக்கிறது. ஏன் ரொம்ப சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இதே ஊருக்கு தியானம் செய்ய வந்த ஒரு பெண்ணை, தியானம் செய்ய வந்த ஒரு வெளிநாட்டு பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணதும் இதே ஊரில் என்று சொன்னால் போலீஸ்காரன் என்ன செய்து கொண்டிருக்கிறார் நாம் கேட்கலாம். அப்படி கேட்கும்போது கிரிவலம் வந்த ஒரு ஆந்திரா பெண்ணை இரண்டு போலீஸ்காரன் இதே ஊர்ல இரண்டு போலீஸ்காரங்க தன்னுடைய தாய் முன்னாலேயே தூக்கிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணதும் இதே திருவண்ணாமலை என்று சொன்னால் காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? வேலியே பயிர வேண்டாம், யார் என்ன செய்ய முடியும்? ஆக அவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி இன்றைக்கு ஒரு அவல நிலைமை. பூச்சியமே இல்லாமல் சொல்லுகிறார்கள், பெண்களை வைத்து வெல்லும் மாநாடு, பெண்களை வைத்து பெண்களுக்கே வெல்லும் மாநாடு என்று மாநாடு வரை நடத்துகிறார்கள். உண்மையிலேயே கேவலமாக இருக்கிறது. விதியே விதியே தமிழ் சாதியே என்று தலையில் எடுத்துக் கொண்டான் பாரதி. ஆனால் இன்றைக்கு தமிழ் சாதி இன்றைக்கு பெண்கள் எல்லாம் இன்றைக்கு மானபங்கப்படுத்தப்படுகிறார்கள். அவ்வளவு ஒரு மோசமான இன்னைக்கு வழிகாட்டுதலோடு இன்றைக்கு இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் காவல்துறையுடைய ஈரல் புரையோடி இருக்கும். காவல்துறை செயல்பாட்டில் இல்லை. காவல்துறை முதலமைச்சருடைய அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல போயிருக்கிறது என்று சொன்னால் என்ன காரணம் என்று சொன்னால், ஒரு டிஜிபியை கூட அவரால் நியமனம் செய்ய முடியவில்லை. ஆனா போட்ட டிஜிபி என்ன ஆயினார்னா அவர் ஹார்ட் அட்டாக்னு போயிட்டார். எதற்காக ஹார்ட் அட்டாக்னு போனார்னா, திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிடுகிறார். இல்லை என்றால் கண்டமாத்த கோர்ட்டு போவோம் என்று சொன்ன உடனேயே அவருக்கு அந்த டிஜிபிக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. முருகப்பெருமானுக்கு எதிராக என்ன செஞ்சாலும் ஹார்ட் அட்டாக் டிஜிபிக்கு மட்டும் வராது, ஒட்டுமொத்தமா எல்லாருக்குமே எதிராக மகனுக்கு வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உலகம் முழுவதும் இருந்து திருவண்ணாமலைக்கு வருகிறார்கள். ஆனால் கிரிவலம் வருகின்ற பொழுது எல்லா இடங்களிலும் ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்கிறது. கார்த்திகை தீபத்திற்கு லட்சக்கணக்கான மக்கள் வருகிறார்கள். கிரிவலம் வருவதற்கு லட்சக்கணக்கான மக்கள் சுற்றி வருகிறார்கள். இவ்வளவு மோசமான சூழ்நிலையில் மலை சரிவு வேற ஏற்பட்டு நிறைய வீடுகள் வேற அங்கு சேதமடைந்திருக்கிறது. இந்த ஆக்கிரமிப்புகள் கூட திமுக ஆட்சியால் அகற்ற முடியவில்லை என்று சொன்னால் நாம் என்ன செய்ய முடியும்? நாம் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்ல வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெறுகின்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக இந்த திமுகவுக்கு ஆப்பு வைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் இதே திருவண்ணாமலை மாவட்டத்தில் கள்ளச்சாராயத்தில் எப்பொழுது நடந்தது சொன்னால், கள்ளக்குறிச்சியிலே அறுபத்தைந்து பேர் இறந்து போனார்கள் கள்ளச்சாராயத்தில். முதலமைச்சர் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தார். விவசாயி இறந்து போனால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம், ரோட்டில் ஆக்சிடென்ட் இறந்து போனால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம். ஆனால் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனால் பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் இப்பொழுதுதான் பார்த்தோம். அவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி கீழ்பெண்ணாரத்தில். அதன் பிறகு அறுபத்தைந்து பேர் இறந்து போனது பிறகாவது அவர்கள் சுதாரிக்க வேண்டும். அதன் பிறகு இங்க பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில அதற்கு பிறகு நாலு பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனது இதுதான். டாஸ்மாக் வச்சு கல்லா கட்டுறாங்க. ஆனா திட்டம் போடணும் திட்டம் போடணும்னு சொல்றாங்க. அவங்க போடுற திட்டம் எல்லாம் இந்த வருஷம் டாஸ்மாக்ல எவ்வளவு ரூபாய் வித்திருக்கிறது, இந்த தீபாவளிக்கு எவ்வளவு ரூபாய் வித்திருக்கிறது, அடுத்தது பொங்கலுக்கு எவ்வளவு ரூபாய் விற்க வேண்டும், இதற்காக திட்டம் போடுகிறாரே தவிர ஒரு நல்ல ஆட்சி தர வேண்டும் என்பதற்காக எந்த திட்டமும் இந்த ஆட்சியில் இல்லை. அதே மாதிரி வாக்குறுதி, ஏகப்பட்ட வாக்குறுதி சொன்னார். ஐநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளை சொல்லித்தான் இந்த ஆட்சிக்கே வந்தார்கள். பொய்யான வாக்குறுதி. வாழைப்பழத்திற்கு குறைந்தபட்ச ஆதரவுகளை தருவோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் தந்தார்களா? இல்லை. கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக சர்க்கரை மற்றும் வெல்லங்களை இல்லை. ஒன்றியந்தோறும் தானிய கிடங்கு அமைப்போம் என்று சொன்னார். எல்லா இடங்களிலும் தமிழ்நாட்டில் இருக்க முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு ஒன்றியங்களிலும் தானிய கிடங்கு அமைப்போம் என்று சொன்னார்கள். ஒரு இடத்தில் கூட தானிய கிடங்கு அமைக்கவில்லை. தென்னை விவசாயிகள் சங்கம் மூலமாக நீராபானம் விற்பதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்வோம், அதன் மூலம் தென்னை விவசாயிகளுக்கு அதிகமான வருமானம் வரும் என்று சொன்னார்கள். அதுவும் ஓரளவு செய்யவில்லை. வேளாண் துறையை பொறுத்தவரையிலும் வேளாண் விவசாயிகளுக்கு பிரச்சனை தீர்ப்பதற்காக விவசாய பிரதிநிதிகளை கொண்ட ஒரு கவுன்சில் அமைப்போம் என்று சொன்னார்கள். வேட்டவலம் மணிகண்டன் அங்கே வந்திருக்கிறார். ஒரு கவுன்சிலை அமைக்கல. பச்சை துண்டு போட்டு சபரிமலைக்கு அஞ்சு பேர் போயிருக்கிறாங்க, அவங்களையும் பிடிச்சு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இருபத்தி ரெண்டு பேர்.
ஆந்திராவிலிருந்து இங்கு வந்தாலும் பாதுகாப்பு இல்லை பெண்கள், வெளிநாட்டிலிருந்து வந்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போலியான அரசு, ஒரு பொய்யான அரசு, ஒரு மக்கள் விரோத அரசு நிச்சயமாக வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். திருப்பரங்குன்றம் எல்லாருக்கும் தெரியும். உலகெங்கும் வாழும் இந்துக்கள் அனைவரும் இன்னைக்கு கொதித்து போயிருக்கிறார்கள். தீபம் ஏற்ற முடியவில்லை. கார்த்திகை மாதம் திருக்கார்த்திகை அன்று எல்லா ஊரிலும் சொக்கப்பானை கொடுத்துவோம். திருப்பரங்குன்றம் தீபத்தூண் இருக்கிறது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே உள்ள தீபத்தூண், அந்த தீபத்தூணிலே தீபம் ஏற்ற வேண்டும். வழக்கு நீதிமன்றத்திலே விசாரித்த நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் வழக்கை விசாரித்து தீபம் ஏற்ற வேண்டும், போலீஸ் கமிஷனர் ஒருவர் கூட பத்து பேர் போகலாம், போய் தீபம் ஏற்ற வேண்டும் ஒரு தீர்ப்பினை வழங்கினால் அங்கே காவல்துறை மறுக்கிறது. நீதிக்கு காவல்துறை மறுக்கிறது, அநீதிக்கு காவல்துறை துணை போகிறது. எவ்வளவு மோசமான ஆட்சி! தர்மம் எங்கே இருக்கிறது? தர்மத்தை தேடித்தான் அலைய வேண்டியிருக்கிறது. ஆக தர்மம் தூங்கும் போது அதர்மம் தலை தூக்கும். ஆனால் இப்பொழுது அதர்மம் தலை தூக்கி இருக்கிறது. நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் தர்மம் ஜெயிக்கும். அது நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும், தேவர்களெல்லாம் அசுரர்களால் மிக துன்புறுத்தப்பட்டார்கள். ஆனால் அதிலேயும் கடைசியில் தேவர்கள் தான் வென்றார்கள். அதே போல நிச்சயமாக நீதியும் தர்மமும் தலைதூக்க வேண்டும் என்று சொன்னால் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் அனைவரும் இரண்டாயிரத்தி ஒற்றுமையாக இருந்து நடந்த தேர்தலில் பணியாற்ற வேண்டும். இந்த கூட்டணி என்பது ஏதோ இங்கு இருக்கின்றவர்களால் உருவாக்கப்பட்ட கூட்டணி அல்ல. யார் இந்த நாட்டை முதலமைச்சராக இருக்கக்கூடாது என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட கூட்டணி இந்த கூட்டணி. திமுக இந்த நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு கட்சி இனி இருக்கக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி. ஆனால் நீங்க பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு அண்ணன் எடப்பாடி அவர்களை தலைமையாக கொண்டிருக்கின்ற உணர்வு வேண்டும். நிறைய பேர் நினைக்கலாம், பாரதிய ஜனதா கட்சி நீங்கள் பெரிய கட்சி தானே அப்படி நினைக்கலாம். உண்மைதான். ஆனால் இந்த தேர்தலில் யார் முதலமைச்சராக வர வேண்டும், யார் முதலமைச்சராக இருக்கக்கூடாது என்பதற்காக வருகின்ற தேர்தல் இந்த முறை தவறிவிட்டார். இந்த முறை தவறிவிட்டார் தமிழ்நாடு சுடுகாடாக மாறிவிடும். குடும்ப ஆட்சி தலைவிரித்தாடும். பெண்கள் ரோட்டிலே போக முடியாது. அதற்காக நான் இந்த நேரத்தை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு கூட மதுரையிலே ஒரு ஆட்டோ இளைஞர், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அல்ல, ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவர் அல்ல, அண்ணா திமுகவை சேர்ந்தவர் அல்ல. திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற முடியவில்லை என்று அவன் பெயர் ஒரு ஆட்டோ டிரைவர். இப்பொழுது ஏழு மணிக்கு தன்னுடைய உடலிலே தீ வைத்து தன்னையே மாய்த்துக் கொண்ட காட்சி இன்னைக்கு மதுரையிலே அரங்கேறிக்கிறது. பெரியார் சிலை முன் பின்னாலே போய். நான் சொல்வது இப்பொழுது நடந்த சம்பவம். இதே உணர்வு ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். நாம் இனிமேல் இந்த திருநாட்டில் நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் நமக்கு உரிய பாதுகாப்பு வேண்டும், நம்முடைய சமுதாயத்தின் பாதுகாப்பு வேண்டும், தமிழ் சமுதாயத்தின் பாதுகாப்பு வேண்டும் என்பதற்காக நாம் அனைவரும் பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, நீதிபதி சாமிநாதன் மீது இம்பீச்மெண்ட் கொண்டு வந்திருக்கிறார் உச்ச நீதிமன்றத்தில். எத்தனை பேர் கை கையெழுத்து போட்டிருக்காங்க? நூத்தி ஆறு பேர். அது கையெழுத்து போட்ட எம்பிக்களில் கையெழுத்து போட்ட எம்பிக்களில் பாதி பேர் எதற்கு கையெழுத்து போட்டேன் என்று கூட தெரியாது. அவர்களை கூப்பிட்டு கேட்ட உடனே கூப்பிட்டு கேட்ட உடனே சொல்லியிருக்காங்க, கையெழுத்து கேட்டாங்க போட்டோம் அப்படின்னு. ஆனா பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்கள் அண்ணன் அக்கறை எஸ் எஸ் மூர்த்தி பேசியது போல பாரத நரேந்திர மோடி அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் சாதாரணமாக நினைத்தால் நீங்கள் இந்த நாட்டிலே இருக்க முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், யார் யாருடைய கையெழுத்து, உங்களுடைய போட்ட கையெழுத்து உண்மையிலேயே அவர்கள் போட்ட கையெழுத்து தானா, அல்ல மாதிரியாக திமுக மேலே போலி கையெழுத்து போட்டு பாராளுமன்றத்தில் கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு என்னுடைய விசாரணை. அந்த கையெழுத்து செக்கப்புக்கு போயிருக்கிறது. யார் யார் மாற்றி கையெழுத்து போட்டாங்க விவரம் விரைவில் தெரிய வரும். அதனால இதுவரை இதுவரை இம்பீச்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. பாராளுமன்றத்தில் ஏழு எட்டு இம்பீச்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு இம்பீச்மெண்ட் கூட நிறைவேற கிடையாது. அதுபோல ஜி ஆர் சாமிநாதன் சுத்தமான ஒரு நேர்மையான நீதிபதி. இதுவரையும் துளி கூட அவர் மீது ஒரு கடுகளவு கூட அவர் மீது யாரும் குறை சொல்ல முடியாது. அற்புதமான நீதியரசரை பார்த்து இவ்வளவு தூரம் நீங்க கேள்வியை கேட்டிருக்கிறார் சொன்னால் உச்ச நீதிமன்றம் திமுகவை கேள்வி கேட்டிருக்கிறது. நீங்கள் ஏன் அவர்கள் மீது நடவடிக்கை, நீதிபதி சொன்ன மீது நடவடிக்கை இருக்கிறது என்று சீஃப் செக்ரட்டரி இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்னைக்கு காவல்துறை ஒரு மோசமான முறை நடைபெற்றிருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கிறது, கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் ஒரு பாசிச ஆட்சி, ஒரு குடும்ப ஆட்சி, ஒரு சமுதாயத்தை வைத்துக் கொண்டு பெரும்பான்மை சமுதாயத்தை ஏற்கின்ற ஆட்சி. அவர்களுக்கு சாகுமணி அடிக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் நான் உங்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நிச்சயமாக வருங்காலத்தில் நீங்கள் நினைக்கிற அத்தனை நிகழ்வுகளும் நிச்சயமாக நடைபெறும். அண்ணன் எடப்பாடி அவருடைய தலைமையிலே நல்லாட்சி மலரும், பாரதிய ஜனதா கட்சி கைகோர்த்து நிற்கும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, மதுரையிலே தீ வைத்து பெரியார் சிலை அருகில் மதுரையிலே தீ வைத்து தற்கொலை செய்த ஒரு இளம் ஆட்டோ டிரைவர் பூரணச்சந்திரன், அவர் பேரு பூரணச்சந்திரன், ஒரு ஐந்து வயது குழந்தை இருக்கிறது என்றாலும் கூட தீபம் ஏற்ற முடியவில்லை என்று மன உளைச்சலில் இறந்து போன பூரணச்சந்திரன் ஆத்மா சாந்தியடைய இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் அனைவரையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு போனாலும் சரி, ரஷ்யாவுக்கு போனாலும் சரி, நமது மோடி அவருடைய கையை பிடித்துக் கொண்டு வணங்குகின்ற காட்சியெல்லாம் இன்னைக்கு அதிகம் இருக்கிறான்னு சொன்னால் அவருடைய திறமை, நேர்மை. இந்திய திருநாடு இன்னைக்கு உலக வரைபடத்தில் இவ்வளவு தூரம் வல்லரசாக இருக்கிறது என்று சொன்னால் பாரத நரேந்திர மோடி அவருடைய திறமையும் செயல்பாடு என்பதை மறந்தார்கள். அமெரிக்க அதிபர் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியான எல்லா பொருட்களுக்கும் ஐம்பது சதவீதம் வரி போட்டார். ஐம்பது சதவீதம் வரி போட்ட உடனே நமது மோடி அவர்கள் இங்கிருந்து புறப்பட்டு கீழ் திசை நாடுகள், ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு போய் அந்த ஏற்றுமதி பொருட்களை அங்கே அனுப்பும்படி உத்தரவு போட்டதன் அடிப்படையில் இப்பொழுது அமெரிக்க பாராளுமன்றத்தில் திருப்பி தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்திய பொருட்களுக்கு நாங்கள் வரி விதிப்பை ரத்து செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை அமெரிக்க பாராளுமன்றத்தில் கொண்டு வந்தார். அவருடைய திறமையெல்லாம் தெரியாமல் நம்முடைய குட்டி மாநிலத்தில் இருந்து கொண்டு அவருக்கு எதிராக பேசுவது, கோஷம் போடுவது என்று சொன்னால் இமயமலையின் உச்சியில் இருப்பவர் மோடி அவர்கள். நீங்கள் கிணற்றின் அடியில் பாதாளத்தில் இருந்து கொண்டு அவர்களை எட்டி பார்த்தால் அவருடைய புகழும் பெருமையும் உங்களால் பார்க்க முடியாது, பேச முடியாது. விநாசகாலே விபரீத புத்தி என்று சொல்வார்கள். இன்றைக்கு அது இந்த ஆட்சிக்கு ஏற்பட்டிருக்கிறது. வெகு விரைவில் இந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்படும் என்பதை நேரத்தில் தெரிந்து கொண்டு இந்த மாவட்டத்தில் மட்டும் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலாக ரயில் திட்டங்கள் தந்திருக்கிறார் மோடி அவர்கள். அது மட்டுமல்ல, நாற்பத்தி ஐயாயிரம் பேருக்கு ஆண்டு ஒன்றிற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிறது இந்த மாவட்டத்தில் மட்டும் மோடி அவர்கள். அதற்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவாகிறது. சென்னை, விழுப்புரம், திருவண்ணாமலை ஆக ரோடு சாலைக்கு ஐநூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார்கள். மொத்தம் பதினாறு லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டிற்கு தந்தது மோடி அவர்கள். இதற்கு முன்பு காங்கிரஸ் கூட்டணியில் நீங்கள் இருந்தீர்களே, என்ன செய்தீர்கள்?
அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை தந்தார்கள். பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் தந்தது மோடி அவர்கள், பெற்று தந்தது அண்ணன் எடப்பாடி அவர்கள். இப்படி ஒரு டபுள் இன்ஜின் சர்க்கார் வர வேண்டும் என்று சொன்னார், நல்ல ஆட்சி வர வேண்டும் என்று சொன்னார், ஊழல் இல்லாத அரசு வர வேண்டும் என்று சொன்னார். வர இருக்கின்ற தேர்தலில் ஜனநாயக கூட்டணிக்கு உங்களுக்கு பொன்னான ஆதரவை தர வேண்டும். தாமரை சின்னமாக இருந்தாலும் சரி, புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் இருந்த ரெட்டலை சின்னமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தோழமை கட்சிகள் எந்த சின்னமாக இருந்தாலும் அந்த சின்னங்களில் வாக்களை தந்து வெற்றி பெற செய்ய வேண்டும். இன்றைக்கு பல பேர் புதிய கட்சிகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். புதிய கட்சியை ஆரம்பித்து சினிமாவில் நடிப்பது போல இன்றைக்கு கட்சியை நடத்தலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் அவர்களுக்கு ஒன்று சொல்லுவேன், இந்தியாவிலே மிகப்பெரிய கட்சி மட்டுமல்ல, உலகத்திலே மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஆயிரத்தி அறுநூறு எம்எல்ஏக்கள், இருநூத்தி எழுபது நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. மறுக்க முடியுமா? இன்னைக்கு நீங்க பேசுகிறீர்கள், போட்டி யாருக்கும் யாருக்கும். தேர்தல் வரும், தீர்ப்புகள் வரும், வாக்குச்சாவடி எண்ணி முடியும் போது தெரியும் தீர்ப்பு யார் பக்கம் இருக்கின்றால். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் சொன்னது போல மக்கள் என் பக்கம் என்பது போல தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கம் மக்கள் இருப்பார்கள். ஆட்சியில் தாமரை மலரும், இரட்டை மலரும், எல்லாம் மலரும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய அன்புக்குரிய அண்ணன் நைனார் நாகேந்திரன் அவர்களுக்கும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் அன்புக்குரிய சகோதரர் ராமச்சந்திரன் அவர்களுக்கும், அண்ணன் அக்ரி.
அரசியல் பயின்றவர் மோடிக்காக வந்தவர், மக்கள் மனதை வென்றவர், மோடிக்காக வந்தவர், மக்கள் மனதை வென்றவர்.
வெற்றிக்காக உழைப்பவர், குறை தீர்ப்பவர், மனம் நிறைந்து வாழ்பவர்.